ரத்தத்தை எல்லாம் பாலா தந்து பொத்தி வளர்த்த அம்மா, அன்புக்கு முன்னாலே ஆகாசம் சும்மா, பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. எறும்பு அண்டாமே தூசி தும்மி சேராமே தொப்புள் கொடி அறுத்தெடுத்த அம்மா, கண்ணுறக்கம் பாராமே கஞ்சி தண்ணி இல்லாமே பாலும் சோறு ஊட்டி வளர்த்த அம்மா, அன்புக்கு முன்னாலே ஆகாசம் சும்மா, பாசத்துக்கு முன்னாலே தீபம் எல்லாம் சும்மா. அன்பான அப்பாவுக்கு அடிமடவாக்கப்பட்டேன், குடிகரே பணிக்கு அடிமடவாக்கப்பட்டேன். கோபுரமணி உசுரே கொடுமையை தாங்கிக்கிட்டார். 5 வட்டி 10 வட்டி அங்கு இங்கு கடனப்பட்டு அத்தனையும் நான் படிக்க ஆயுசுக்கும் தாங்கி பெற்றேன். பட்ட துன்ப போதும் என்ன பாதியிலே உசிர விட்டேன். ஏ அம்மா, பட்ட துன்ப போதும் என்ன பாதியிலே உசிர விட்டு பட்டு தொட்டு கொட்டின உனக்கு 10 மூங்கல் வெட்டு வச்சு ஆறாறு சொன்ன வாக்கி அரிசி போடு வச்சு புட்டு தாலிய வித்து கூட தாயே என்ன படிக்க வச்சு உன்னை பட வார்த்தை இல்லை அம்மா, உன்னை பட வார்த்தை இல்லை அம்மா. காலடி மண்ணுக்கு முன்னால் திருநீர் சும்மாவும், காலடி மண்ணுக்கு முன்னாலே திருநீர் சும்மா.
Vivo Vivo Vivo.
ஆராரிராரோ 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 ஆரிராரிரோ ஆராரிராரோ.
அம்மா, உன் வயிற்றில் நான் பெண்ணாக பிறந்து என்ன லாபத்தை கண்டேன்? ஒரு பெண்ணாக பிறந்தால் இன்பம் துன்பம் இரண்டும் இருக்க வேண்டும். நான் பிறந்ததிலிருந்தே துன்பத்தை நானே பார்த்துக் கொண்டிருக்கிறேன். இனிமேல் எனக்கு யார் இருக்கிறார்கள்? இந்த 10 வருடங்களாக இந்த அரண்மனை முழுவதும் மான் போல் துள்ளி துள்ளி விளையாடி கொண்டிருந்தேனே. என் கையிலே ஓட்டை கொடுத்து என்னுடைய தங்கையே ஈவு இறக்கமில்லாமல் நாட்டை விட்டே தொலைத்து விட்டானே. நான் எங்கே போவேன்? என் மகனை எப்படி நான் மறப்பேன்? பாவையன் வாழ்க்கையிலே புயலது வீசியது, வாழ்க்கை போனதென்று
பாவம் வாழ்க்கையிலே புயல் வந்து வீசியதோ நானே கலங்கி பாடுகிறேன்.
பாவையன் வாழ்க்கையிலே
புயல் வந்து வீசியதோ
வாழ்க்கை போனதென்று
பாடுகிறேன், நீ கண்கலங்கி பாடுகிறேன்.
மண்ணிலே விட்டு அழுவதற்கோ
பாவையின் வாழ்க்கையிலே புயல் வந்து வீசியதோ, கண் கலங்கி பாடுகிறார், கண் கலங்கி பாடுகிறார்.
உற்றாரும் உறவும் என் உயிரும் போகவில்லை.
உற்றார உறவினரும் உற்ற துணையார் இல்லையா?
உற்றார உறவும் இல்லை, என் உயிரும் போகவில்லை. உள்ளமெனும் கோவிலிலே என் தெய்வம் எனக்கும் இல்லை, என் தெய்வம் எனக்கும் இல்லை. பாவையன் வாழ்க்கையிலே
புயல் வந்து வீசியதோ
வாழ்க்கை போனதென்று
கண் கலங்கி பாடுகிறார், கண் கலங்கி பாடுகிறார்.
அன்பு மகனே, ஆசை மகனே, 10 மாதம் சுமந்து எடுத்து பெற்ற வயிறு பத்தி எரிகிறதுடா. என்னை விட்டு பிரித்து விட்டாளே அந்த படுபாவி. அவள் ஒரு ராட்சசி. என்னோடு பிறந்து விட்டாளே. என் மகனை நான் எப்படி மறப்பேன்? என் மகனை நான் எப்படி விட்டு கொடுப்பேன்? மகனே, அன்னமிட்ட கைகளுக்கு, அன்பு செய்த கண்களுக்கு உன்னை விட்டு போவதற்கு
அன்னமிட்ட கைகளுக்கு அன்பு செய்த பெண்களுக்கு உன்னை விட்டு போவதற்கு உள்ளமில்லை மகனே, உள்ளமில்லை மகனே.
கைவிளக்கை ஏற்றி வச்சேன் கோவிலுக்காக, என் தெய்வத்தின் மேல் எனக்கு இருக்கும் காதலுக்காக.
கைவிளக்கே ஏற்றி வைத்தேன் கோவிலுக்காக, உன் கைவிளக்கே காவலுக்காக.
கைவிளக்கை ஏற்றி வச்சேன் கோவிலுக்காக, என் தெய்வத்தின் மேல் எனக்கு இருக்கும் காதலுக்காக. வாழ்ந்திருந்தேன் அன்பு என்னும் வளர்வதற்காக,
வாழ்ந்திருந்தேன் அன்பு என்னும் வளர்ப்பதற்காக.
உன் தாய் வருவாள் மகனே உன் காவலுக்காக.
தாய் வருவார் மகனே உன் காவலுக்காக. அன்னமிட்ட கைகளுக்கு அன்பு செய்த பெண்களுக்கு உன்னை விட்டு போவதற்கு மகளே, உன்னை விட்டு மகளே.
தாய் குலத்தின் பெருமையெல்லாம் நீ சொல்ல வேண்டும். என் தலைமகனே உன் பெருமை ஊர் சொல்ல வேண்டும்.
தாய் குலத்தின் பெருமை எல்லாம் நீ சொல்ல வேண்டும். தலைமகனே உன்
தாய் குலத்தின் பெருமையெல்லாம் நீ சொல்ல வேண்டும். தலைமகனே உன் பெருமை ஊர் சொல்ல வேண்டும். நல்லவர்கள் வாழ்த்துரைக்க நான் வர வேண்டும்.
நல்லவர்கள் வாழ்த்துரைக்க நான் வர வேண்டும்.
கண் துறக்க காண்பதற்கு நான் வர வேண்டும்.
கண் குளிர காண்பதற்கு நான் வர வேண்டும். அன்பு கைகளுக்கு, அன்பு செய்த பெண்களுக்கு, உன்னை விட்டு போவதற்கு உன்னை விட்டு மகளே, உன்னை விட்டு மகளே.
நான் பெற்ற மகனே, உன்னை பிரிந்து இந்த உலகத்தில் நான் உயிரோடு வாழ முடியுமாடா என் செல்வமே என்று சிறகெல்லா பறவை போல் ஆகிவிட்டேனே. நான் எங்கே போவேன்? இந்த உலகத்தில் உற்றார் உறவினர் யாருமே இல்லாமல் நான் எப்படி பிழைப்பது? மகனே ராஜா, ஐயோ.
எழிலரசி, உன்னை பார்க்கும்போது எப்படி இருக்கிறாமதா?
முதல் லக்கு தானடா, ஏ அக்கா பொண்ணு கிக்கு தானடா, ஏ முதல் தட்டு தானடா, இவ சில்வர் தட்டு தானடா, கொட்டாங்கட்டிக்குள்ள வாங்க நீ ரெண்டு பேரும் கொட்டாஞ்சோறு ஆக்கி நின்னலாம். என்ன நம்பர் போல வேகமே நானும் இப்போ ஒன்னா நம்பர் ஆக்க போறேன்டா.
அடாடா.
முதல் லக்கு தானடா, ஏ அக்கா பொண்ணு கிக்கு தானடா, ஏ முதல் தட்டு தானடா, இவ சில்வர் தட்டு தானடா, கொட்டாங்கட்டிக்குள்ள வாங்க நீ ரெண்டு பேரும் கொட்டாஞ்சோறு ஆக்கி நின்னலாம்.
அக்கா பொண்ணு
ரெண்டாம் நம்பர் போல வேகமே நானும் இப்போ ஒன்னா நம்பர் ஆக்க போறேன்டா. வாழ மரமா இருக்கிறாளே, வாழ வழப்பா சறுக்கிறாளே,
பழ மரமா இருக்கிறாளே, பழ பழப்பா சறுக்கிறாளே,
வாழ இருக்கிறாளே, வாழ வல்லப்பா பெருக்கிறாளே, நந்து வெட்டியா பெருக்கிறாளே, தன்னை உருட்டி முளைக்கிறாளே,
கருநடு
அப்படியா?
முன்னழகு தோட்டம் பின்னழகு மாந்தோட்டம், தூரம் நின்று தோட்டம் கேட்ட தோட்டக்காரனா அச்சி போதைகள் உன்னாலே வீதி சொத்தெல்லாம் உன் பேரிலே தரக்கூடாது இருந்தா கும்மாளண்டா.
ரப்பப்ப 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 ரப்பப்ப.
ஒத்த ரூபா பொட்டிக்காரி, ஒத்துழைக்க கட்டிக்காரி,
ஒத்தாருவா புட்டிக்கறி புட்டி வச்சேரு
அடா அடா
ஒத்த ரூபா பொட்டிக்காரி, ஒத்துழைக்க கட்டிக்காரி, தல தல நீ குலுங்கி வரும் காத்தோடிக்கும்
அப்படியா?
பங்கிரடி
பங்க தமிழ் நீ சின்ன மத வர பன்மன் உண்டு உண்டு நான் தின்ன முன்னே வாயண்டி தண்ணீர் பக்கத்தில் நான் எல்லாம் பந்தது காத்திருக்கோம் நீ சொத்தெல்லாம் உன் பேரிலே தரக்கூடாது இருந்தா கும்மாளண்டா.
தக்குதனடா அக்க பண்ணி கிக்குதனடா ஹே முதல் அக்குதனடா.
எழிலரசி, நம்முடைய திட்டம் எப்படி போய் கொண்டிருக்கிறது?
என்னங்க என்னங்க இங்க பாருங்க, நீங்க சொன்ன மாதிரியே என்னுடைய அக்காவை அடிச்சு துரத்தி அவளை துவைச்சு,
என்ன அக்காவ சாபா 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 அதுதான் வேண்டும்.
என்னங்க அவளை இந்த நாட்டுட்டி துரத்திட்டேன். அவ இப்ப எங்க போய் ஒரு குட்டையும் கிணறு விழுந்து செத்து போயிட்டாலும் தெரியல.
அடா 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 அடா. ஆயிரம் நாவனை அந்த ஆதிசத்திர மன்னிக்க முடியாத பேரழகினி ரம்பா ஊர்வசி என்று சொல்லக்கூடிய நாட்டிய மாதர்களை உன்னுடைய அழகுல தோத்துருவாங்கடி.
அப்படியா?
அழகென்றால் நீ எல்லாம் அழகு.
ஆஹா,
கண்ணால் ஜாடை காட்டி காதல் பல ராகம் மீட்டி இந்த பூலோகத்தையே மயக்க வந்த சொரபராணி.
அப்படியா?
நான் சொன்ன வேலையை தட்டாம முடிச்சிருக்கல.
என்னங்க? ஆமா.
இருந்த போதிலும் இன்னைக்கு மேலதான் கதியே இருக்குது.
ஆஹா, அப்படியா?
ஏனென்றால் உன் அக்காவை நாட்டை விட்டு தொட்டுட்ட.
ஆமா.
அந்த நந்தி போல ஒருத்தன் இருக்கிறான் பாரு, இந்த நாட்டை கேட்ட பண்ண உன் ஓட்டுக்காரன்.
ஓ ஆமா, அந்த அளவு இருக்கிறாள் உயிரோட.
அதனால நான் சொல்வதை போல என்ன தெரியுமா செய்யணும்?
என்னங்க? சரி, என்ன?
காது கொடுத்த விஷயம் புரியுதா?
சரிங்க, இவ்வளவுதானே?
சீக்கிரம் நாடு நகரம் ஒப்பு சட்டி வர ஓடு எழுதி அத்தாங்க சேர்த்துனா உடனே இந்த நாட்டுக்கு நீதான் மகாராணி, நான் தான் மகாராஜா.
என்னங்க எல்லாத்தையும் எழுதி எத்தனை வரேன். ஆ என்னங்க அப்படியே ஆகட்டுங்க, சென்று வரேன்.
அப்படியே சென்று வா.
ஆ.
அடா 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 அடா. இளவரசி, கட்டிய கணவனுக்கு துரோகம் செய்கிறாய் நீ. மாற்றான் விட்டு மல்லிகையிலே மனம் உண்டு என்று நானும் இருந்து கொண்டிருந்தேன். ஆனால் இருந்தாலும் எப்பொழுது கணவனுக்கு நீ அடி பணியாமல் இப்பொழுது என்னை காதலிக்கிறேன் என்று உரைக்கிறாயோ, நாளைக்கு பாசம் என்னுடைய கணவன் என்னுடைய அக்கா அப்படி என்று நீ போய்விடுவாய். நாடு நகரம் என் கைக்கு வரட்டும். அவளுக்கு இருக்கிறா, விடவே மாட்டேன். வர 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 வர.